கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க தேவன் கிருபை செய்தபடினாலே மீண்டும் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறேன். நேரடியாக கர்த்தருடைய வார்த்தையை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 119 165வது வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. வேதம் நம்முடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற சத்திய வேதம், அதை நேசிக்க வேண்டும். நேசித்தால் இடரலே கிடையாது என்று இருக்கிறது. மீண்டும் உதாரணம் சொல்கிறேன். நேற்றைய தினத்தில் கேட்டீங்க இல்லையா, டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க உள்ளே பிரவேசித்து விட்டார். அவர் கையில் இருந்தது என்ன தெரியுமா? வேத புத்தகம். பைபிள் கையில் வச்சுட்டு தான் அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்கிறார். அவருக்கு தெரியும் இந்த வேதத்தை கண்டிப்பாக விடக்கூடாது என்று. ஆகவே அவர் கையில் இருந்த வேத புத்தகம் ஒன்று அல்ல, இரண்டு புத்தகத்தை கையில் வைத்திருந்தார். ரெண்டுமே ஒரே வேதம்தான், ஆனால் ரெண்டு வச்சிருந்தார். ஏன்? ஒன்று முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனுடையது. அதற்கு பிறகு ரெண்டாவது வேத புத்தகம் அவருடைய தாய் 7 வயதில் அவருக்கு கொடுத்தது. இந்த ரெண்டு வேத புத்தகத்தை கையில் வைத்து தான் ஜனாதிபதியாக பதவியேற்றார். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவி வகிக்கிற அவர் எதை நேசிக்கிறார்? வேதத்தை நேசிக்கிறார். நீங்கள் வேதத்தை வாசிக்கிறதே காலையில் கஷ்டமாச்சே, வேலைக்கு போகிறீங்க, மறந்துடுவீங்க. இல்லை, முதலாவது வேதத்தை வாசிக்கணும். பதவி உயர்வு எல்லாமே தானாக நடக்கும். Okay, praise the Lord. God bless you.